Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு மாலை வந்து போடுறதுக்காக நம்ம குலசேகரப்பட்டினம் வந்து நாங்கள் போயிருந்தோம். உங்களில் யாரெல்லாம் மாலை போடுவீங்க, இதை பற்றி உங்களுக்கு யாருக்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்ப்போம் யாருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குன்ட்டு. நிறைய கிளிப்ஸ் வந்து எடுக்க முடியல, சின்ன சின்னதாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பயங்கர கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம். சின்ன சின்ன கிளிப்பு எடுத்திருக்கேன், அதை தான் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு போன உடனே கடற்கரைக்கு தான் போனோம். போய் அங்கே போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்கு போய் மாலை போடுறதுக்கு போனோம். பாருங்கள் என்னெல்லாம் நடந்திருக்குன்ட்டு பாருங்கள். நாங்கள் போன உடனே அங்கே கும்பம் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க ஒரு தசரா குழு வந்து. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்க அப்பா எங்க போனாங்க?
அப்படியே எல்லாமே பார்த்துட்டு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நான் குளிக்கலை, பசங்க எல்லாருமே குளித்தாங்க. குளிச்சுட்டு மாலை எல்லாமே நனைச்சிட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க ஆரம்பித்தாச்சு. எல்லோரும் நல்லா குளிச்சுட்டு இருந்தாங்க. நான் நல்லா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். இந்த மாதிரி தான் கோயிலில் வந்து எல்லாமே நடக்கும். இன்றைக்கி வந்து செம்ம கூட்டம். நாங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தான் கொடியேறுது. ஆனால் பயங்கர கூட்டம். நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை தானே மாலை போட போனோம். பயங்கர கூட்டம், நீங்களே பாருங்கள்.
ஏ ஃபோனை தட்டி போட்டுறது. அப்படியே மாலை எல்லாமே நனைச்சிட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம் மாலை போடுறதுக்கு. நாங்கள் லைன்லலாம் நிற்கவே இல்லை. தேங்காய் பழம்லாம் அர்ச்சனை பண்ணுறதுக்காக லைனில் நிற்பாங்க. லைனில் நாங்கள் நிற்கவே இல்லை. ஏன்னா பயங்கர கூட்டம், எங்கள் பசங்களை வச்சுட்டு நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு முன்னாடி வந்து நிறைய தசரா செட்டு, அதாவது தசரா குழு வந்து சாமி கும்பம் எடுத்து சாமி ஆடுறவங்க வந்து மாலை போட்டு விடுவாங்க. அதுமாதிரி தேங்காய் பழம் வந்து அதிக கூட்டமாக இருக்கிறதுனால வெளியில் வந்து உடச்சாங்க. அதனால் நாங்கள் வெளியிலே நின்று சாமி கும்பிட்டு வெளியிலே மாலை போட்டுட்டு தேங்காய் பழம்லாம் உடச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு.
ஒரு வழியாக நம்ம வந்து மாலை போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கடைசியாக ஃபோட்டோஸ் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு vlogல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.